என்னடி காத்தடிச்சா ஏறவே மாட்டேங்குது வண்டியை.
ம்
ஏண்டி என்னடி காத்து வேற எங்க புசு புசுன்னு போகுது?
ம்
ஏண்டி வடைய தின்னுக்கிட்டு உட்காந்து ஏந்திரி ஏந்திரிடா.
என்னக்கா வண்டி ஒரு மாதிரி ஆடுது.
வண்டி ஆட தாண்டி செய்யும். ஏண்டி என்னடி வண்டி ஒரு மாதிரியா ஒரு பக்கம் இழுத்துச்சு.
என்னக்கா இருங்க வரைய திண்டுக்கிறேன்.
உனக்கு திங்கிறதுலே குறியாரு.
ஏங்க
இறங்கி பாரு என்னன்னு வண்டியை. இறங்குடி, இறங்கி போய் பாரு என்னன்னு. வீழ போய் பார்த்துடி நாலு வீழையும்.
இருங்க பார்த்தாரே. என்னங்க நீங்க
சரி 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 சரி, பிள்ளைய பார்க்கலாம் பார்த்தா ஒன்றும் வேலையாகாது போல. இவ பண்ற கூத்த பார்த்தா.
படனக்கா வண்டி பஞ்சருடா. செடுவாட்ட வாயில என்னடா வண்டி வாங்குன?
ஐயோ
போய் பாரு
என்னடி வாரியா வண்டி பஞ்சர் ஆகி போச்சு.
பாரு. வண்டி போய் வாங்கிட்டு வந்துருக்க.
ஏண்டி நான் உன்னை உட்கார வச்சு தாண்டி ஓட்ட வண்டி ஆகுச்சு நல்ல நிலைமை.
நான் ஒண்ணு
ஏண்டி தேவையில்லாத பேசிட்டு இருக்க வாரியா? வாரியா பார்க்க போற நேரம் பார்த்தா அவசரமாகுது. என்ன கதை அடிச்சு வச்சுக்கோ தெரியல, புரியுதா?
என்ன
தேவையில்லாத வண்டி வர நேரத்தில் சே
பஞ்சரு பாரு.
சே என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல வாரியா.
ஓட்ட வண்டியை போய் வாங்கிட்டு வந்திருக்க.
சே ஐயோ உள்ள வாடி வாடி வெளி வாடி.
என்ன இந்த வாரேன்.
அங்கே போய் முன்னாடி அந்த பிரேக்கை செக்கப் பத்தி எடுத்து வாடி போய். இந்த பேனர் அடி 10க்கு 12 பேனரை அரக்க சுத்தி நல்லா தின்னு திரும்ப வீட்டில் உட்காந்துருக்கிற ஆளே முகர கட்டியும் பாரு.
என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு சொல்லுங்க. தரேன். எங்கதான் இருக்கு?
அங்க முன்னாடி இருக்க மாதிரி ஒரு பைப் மாதிரி கருப்பா நீட்டா.
கருப்பா நீட்டா இருக்க.
அதான் ஈரே. வாடி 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 திறந்துச்சுடி. அப்பா ஏண்டி
நல்லா இதை வச்சு வேணா அடிங்க.
இதை வச்சு அடிக்கிறதா? இதை வச்சு அடிச்சா உன்னை தாண்டி வச்சு அடிக்க முடியும். இதை புரியுது ஒரு நிமிஷம்.
ஆ கொடுங்க.
சேக்கா பஸ் வரையா காணும் வாரியா. இந்த வடையை தின்னுட்டே தான் இருப்ப, வேற வேலை வெட்டியே செய்ய மாட்டேன்.
ஆ
வாடி அது திறந்து இருக்கட்டும்.
அடிங்க.
அடிக்கன்னு இரு. ஏண்டி என்னடி காத்தடிச்சா ஏறவே மாட்டேங்குது வண்டியை.
அண்ணா. ம்
ஏண்டி என்னடி காத்து வேற எங்க புசு புசுன்னு போகுது?
ம் ம்
ஏண்டி வடையை தின்னுக்கிட்டு உட்காந்து ஏந்திரி ஏந்திரிடா. ஏய் இப்படி திரும்பி ஒரு நிமிஷம்.
அண்ணா அண்ணா.
ஏண்டி வடையை கீழே போடவே மாட்டியா?
ம்
காத்து அங்க அடிச்சா இங்கிட்டு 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 இந்த பக்கம் இங்கே காத்து போயிட்டு இருக்கு.
ஐடு சரியில்லையே.
ஏய் எங்க பாரு, தயவு செய்து என்ன மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன சிரமப்படுத்தாதிரி. ஏண்டி குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லியாவது தொலையடி. இங்க இருக்கு அங்க இருக்குன்னு கிட்ட 30-40 கிலோமீட்டர் கார்ல இது வந்து காரும் பஞ்சர் ஆகி போச்சுடி. எந்த ஆஸ்பத்திரி தான் நீ சேர்த்து வச்சிருக்க?